வணக்கம் நண்பர்களே, நான் Dr Loganathan Bhavani இலிருந்து Dotors tamil உக்காக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா மணிக்கட்டு எலும்பு முறிவு. மணிக்கட்டு எலும்பு முறிவு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நம்ம ஊரில் பார்த்துருப்போம். நிறைய பாட்டிகள்லாம் வந்து கை எலும்பு உடஞ்சி ஏதோ கட்டுக்கட்டுலாம் போட்டு கை கொஞ்சம் பெண்டாகி கூடி வர்றதை பார்த்துருப்போம். ஸோ ரொம்ப காமனான ஃப்ராக்சருங்க இது. ஆக்சுவலி வந்து இந்த மாதிரியான ஃப்ராக்சர்ஸ் வந்து யூஸ்வலி கையை ஊனி கீழே விழுகுனால வருது. கையை ஊனி கீழே விழுகும் பொழுது இந்த ஃபோர்ஸுக்கு இந்த எலும்பு வந்து படக்குன்னு உடஞ்சி விலகிடும். ஸோ இந்த மாதிரியான Fracture வந்து மணிக்கட்டு எலும்பு முறிவு அப்படின்னு சொல்கிறத விட distal radius fracture அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த ஃபோராமில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு எலும்பு இருக்குது. ஒரு எலும்புக்கு பேர் Radius, இன்னொரு எலும்புக்கு பேர் அல்னா. ரேடியஸுங்கிறது கீழே பெருசாக இருக்கிற எலும்பு, அல்னாங்கிறது சின்னதாக இருக்கிற எலும்பு. ஸோ யூஸ்வலி கீழே விழும்பொழுது இந்த பெரிய எலும்பு Radius எலும்பு தான் ரொம்ப லோடு தாங்கினாலும் அந்த எலும்பு வந்து Fracture ஆகும். ஸோ இந்த மாதிரியான ஃப்ராக்சர்ஸை distal radius fracture அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மணிக்கட்டு எலும்பு முறிவு வந்து இந்த வயசில் தான் வரும் அப்படின்னு கிடையாது. சின்ன குழந்தைகள்லேருந்து வயதானவங்கள் வரைக்கும் நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி ஆகுது. சில குழந்தைகள்லாம் வந்து கிரவுண்டில் விளையாடுறாங்க, பசங்களோட சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிறாங்க. இப்போ கீழே விழும்போது கூட அந்த எலும்பு Fracture ஆகலாம். அதே போல் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய சாலை விபத்துகளில் இந்த மாதிரி Fracture ஆகலாம். விளையாடுறாங்க இல்லையா, கேம்ஸில் விளையாடும்போது அவங்க கீழே விழுந்து அடிபட்டு கூட இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸ் வரலாம். இது நிறைய பேர்த்துக்கு ஆகிறது பார்த்திங்கன்னா வயசானவங்களுக்கு. வயசானவங்க ஏதாவது பாத்ரூம்லேயோ அல்லது நடக்கும்போதோ தவறி விழும்போது இந்த கையை ஊன்றனால அந்த எலும்பு வந்து Fracture ஆகும். யூஸ்வலி ஏஜ் ஆக ஆக அந்த நார்மலாக வந்து எலும்புல சத்து குறைபாடு இருக்கிறனால அந்த எலும்பு வீக்காக இருக்கும். ஸோ வயதானவர்கள் வந்து கீழே விழும்போது படக்குன்னு அந்த எலும்பு வந்து ரொம்ப காமனாக உடஞ்சிருது. ஸோ நாங்கள் பார்க்குற பேஷண்ட்ஸில் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ஏஜ்டு பீப்புள் தான் அந்த மாதிரியான distal radius ஃப்ராக்சர்ஸோடு வராங்க. ஸோ இந்த ஃப்ராக்சர்ஸ் வந்து ஏஜ் ஆனதுனால வரக்கூடிய ஒரு காமனான ஃப்ராக்சர்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஃப்ராக்சரோடு வராங்க பார்த்திங்கன்னா மெயினாக பெயின் தான் சொல்லிட்டு வருவாங்க. கை வந்து கீழே விழுந்துட்டேன் டாக்டர், ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. வலி இருக்கும், பயங்கரமாக வலி இருக்கும். ரெண்டாவது அந்த இடம் வீங்கியிருக்கும். இந்த உடஞ்ச எலும்பும் அதை சுற்றி இருக்கிற மணிக்கட்டும் ரொம்ப வீங்கியிருக்கும். சில சமயம் டிலே பண்ணாங்கன்னு வைங்களேன், வர்றதுக்கு லேட் பண்ணாங்கன்னா அந்த இடம் வந்து ரொம்பவே வீங்கிரும், அந்த கை ஃபுல்லாகவே கூட வீங்கிரும். ஸோ வலி, கையில் வீக்கம், இந்த ரெண்டு தான் முக்கியமான கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க. அப்புறம் ரொட்டேஷன் பண்ண முடியாது, அதாவது எடுத்து சாப்பிட முடியல, கையை திருப்ப முடியல, எழுத முடியல, அதை எழுதுனா திருப்பினா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டோட வருவாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு ரொம்ப ரேராக வந்து கை மரத்து போச்சு, கை வந்து மதம் மதம் இருக்குது, அல்லது ரொம்ப குத்துற மாதிரி எரிச்சலாக இருக்குது. ஏன்னா சில சமயம் இந்த மாதிரியான எலும்பு Fracture ஆகும்போது அந்த வர்ற வீக்கத்தினால கைக்கு வர நரம்புகள் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால் வந்து அந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட்டோடு வருவாங்க. இதெல்லாம் வந்து காமனான கம்ப்ளைண்ட்ஸும் சொல்லலாம். நாங்கள் வந்து இந்த இப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டோடு வர்ற பேஷண்ட்டை எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த இடத்துல நல்லா வலி இருக்கும், அழுத்தும்போது ரொம்ப பெயினாக இருக்கும், அந்த இடம் வந்து கொஞ்சம் வளைஞ்சு காணப்படும். ஆக்சுவலி இதை வந்து இங்கிலீஷில் டின்னர் ஃபோர்க் டிஃபார்மிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த வெஸ்டர்னர்ஸ்லாம் வந்து ஃபோர்க் வச்சு யூஸ் பண்ணி சாப்பாடு சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த ஃபோர்க் மாதிரி கை வந்து வளைஞ்சிருக்கும். யூஸ்வலாக கீழே இப்படி உழுவும்போது என்ன ஆகுன்னா அந்த ஃபோர்ஸுக்கு இந்த உடஞ்ச எலும்பு வந்து இப்படி பின்னால் நகர்ந்துடும். பெரும்பாலானவங்களுக்கு அந்த மாதிரி நகரும். ஸோ நகரும்போது பார்த்தா இந்த கையே ஒரு விதமான வளைவோடு இருக்கும். அந்த வளைவு பார்த்தோம்னா அந்த ஃபோர்க் மாதிரியான வளைவு இருக்கும். ஸோ ஒரு எஸ் மாதிரியான ஒரு சின்ன எஸ் மாதிரியான வளைவு இருக்கும். இதான் காமனான டிஃபார்மிட்டி. ஸோ அந்த கையில் அப்படி ஒரு வளைவோடு வந்தாவே வந்து Distal radius fracture தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்துடும். இதை வந்து கோலிஸ் Fracture அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா கோலி அப்படிங்கிறது வந்து இந்த ஃப்ராக்சரை முதல் முதல்ல வந்து ஐடென்டிஃபை பண்ணி பப்ளிஷ் பண்ணுறதுனால இது கோலிஸ் Fracture அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ காமனாக யூஸ் பண்ணுற டெர்மினாலஜி வந்து distal radius fractures. ஸோ இது வந்து நாங்கள் கிளினிக்கலாக தொட்டு பார்த்து டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ரே பண்ணோம்னா எக்ஸ்ரேல வந்து இந்த எலும்பு முறிவு வந்து நம்ம துல்லியமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். எக்ஸ்ரேல இந்த Fracture வந்து பல விதமாக நமக்கு காணப்படும். பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க கீழே விழுந்து வரும்போது இந்த distal radius ஃப்ராக்சரோட வர்றவங்க பார்த்தீங்கன்னா சின்னதாக எலும்பு நசுங்கியிருக்கும். அது பெருசாக ரெண்டாளாக உடஞ்சிருக்காது, சின்னதாக ஒரு எலும்பு மட்டும் ஜஸ்ட் நசுங்கினமாக இருக்கும். டாரஸ் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். அது ஒரு வகையான distal radius fracture தான். ஸோ இந்த மாதிரியான ரொம்ப சிம்பிளான ஃப்ராக்சராக இருக்கும். அல்லது ஈவன் பெரியவங்களே கூட கீழே விழுந்து வரும்போது ஒரு சின்ன கோடு மாதிரியான ஒரு சின்ன விரிசல் மட்டும் இருக்கும், அன்டிஸ்பிளேஸ்டு ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். ஸோ இது இந்த மாதிரி அன்டிஸ்பிளேஸ்ட் Fracture ரொம்ப சிம்பிள், அது ஈஸியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஸோ ஒன்று இப்படி அன்டிஸ்பிளேஸ்டு சிம்பிள் ஃப்ராக்சர்ஸாக இருக்கும், அல்லது கொஞ்சம் டிஸ்பிளேஸான ஃப்ராக்சர்ஸாக இருக்கும். கொஞ்சம் டிஸ்பிளேஸ்னால் ஒரு பகுதி அளவு மட்டும் நகர்ந்திருக்கும். அது சில சமயங்களில் வந்து பார்த்தோம்னா இந்த ஜாயிண்ட்டை பாதிக்காமல் ஜாயிண்ட்டு கொஞ்சம் மேலே உடஞ்சிருக்கும், ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் மேலே உடஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான, அதாவது என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரா ஆர்டிகுலர் ஃப்ராக்சர்ஸ் சொல்லுவோம், ஜாயிண்ட்டை பாதிக்காத ஃப்ராக்சர்ஸ் இருக்கும். சில சமயங்களில் வந்து அந்த ஜாயிண்ட்டுக்குள்ளேயே அந்த Fracture போகும், அதான் இன்ட்ரா ஆர்டிகுலர் ஃப்ராக்சர்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான வகையில் ஃப்ராக்சர்ஸ் இருக்கும். சில சமயங்களில் அந்த எலும்பு நுணுங்கி இருக்கும், நிறைய பீஸாக நுணுங்கி கச கச கசன்னு இருக்கும். சில பேருக்கு என்னென்னா இந்த சின்ன எலும்பும் பெரிய எலும்பு சேர்றதுல அந்த ஜாயிண்ட்டுமே வந்து பாதிக்கப்பட்டு சில சமயம் அந்த ஜாயிண்ட் வந்து நெகுந்திருக்கும், அல்லது அந்த Fracture ஜாயிண்ட்டுக்குள்ளே போகும். அதனால தான் திருப்பும்போது ரொம்ப பெயின் சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா இந்த ஜாயிண்ட்டே வந்து விலகி இந்த சின்ன மூட்டை வந்து ரொம்ப பெருசாக தூக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த இவ்வளோ வெரைட்டியாக வந்து இந்த எலும்பு வந்து Fracture ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ரேலையும் கிளினிக்கலாகவும் டயக்னோஸ் பண்ணிவிட்டு ஓகே இந்த Fracture தான் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதுக்கடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம போவோம். ஸோ இந்த distal radius ஃப்ராக்சர்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளான ட்ரீட்மெண்ட்லேருந்து பெரிய ட்ரீட்மெண்ட் வரைக்கும் ஒரு பெரிய வெரைட்டி இருக்குது. அது ஏன் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னா எப்படி உடஞ்சிருக்குது அப்படிங்கிற பொறுத்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் மெத்தட் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஆனால் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு ஆன மாதிரி எலும்பு லேசாக உடஞ்சிருக்குது, கொஞ்சம் நகர்ந்துருக்கு, அல்லது பெருசாக நகராமல் ஒரு சின்ன விரிசல் மட்டும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான Fracture இருந்துச்சுன்னா இதுக்கான ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு சிம்பிளான ஒரு கட்டு மட்டும் போட்டு ஒரு 4 to 6 weeks அந்த கட்டை வந்து ஆடாமல் அசையாமல் கையை வச்சிருந்தோம்னா அழகாக அந்த எலும்பு கூடிரும். இருக்கலே சிம்பிளஸ்டான ட்ரீட்மெண்ட் இதுதான். இதை வந்து என்னென்னா யூஸ்வலி அந்த Fracture ஃபர்தராக அசையாமல் ஃபர்தராக நகராமல் நம்ம பார்த்துட்டோம்னா போதும், அந்த எலும்பு அழகாக கூடிக்கும். ஸோ சிம்பிளான ஃப்ராக்சருக்கு சிம்பிளான ட்ரீட்மெண்ட். ஸோ இது வந்து இந்த மாவு கட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பிளாஸ்டர் பாரிஸ், அந்த பிளாஸ்டர் பாரிஸ் கட்டு போட்டு யூஸ்வலி பார்த்தா இந்த மணிக்கட்டை கவர் பண்ணுற மாதிரி இந்த விரலோட பேஸ்லேருந்து இந்த முழங்கைக்கு கீழே வரைக்கும் ஒரு கட்டு போடுவோம். ஸோ அந்த கட்டு போட்டோம்னா என்னென்னா இந்த மணிக்கட்டு மூவ் ஆகாமல், அந்த எலும்பு ஃபர்தராக மூவ் ஆகாத மாதிரி இந்த கட்டு போட்டு அந்த கையை வந்து அசையாமல் வச்சுருப்போம். ஃபிங்கர்ஸ் மூவ் பண்ணலாம், ஆனால் அந்த கையை வந்து ரொம்ப ரொட்டேஷன் பண்ணாமையோ ரொம்ப மூவ்மெண்ட் பண்ணாமையோ அந்த மாவு கட்டு போட்டு பர்ஃபெக்டாக வச்சுருந்தோம்னா யூஸ்வலி ஒரு 4 to 6 weeks டைமில் இந்த எலும்புகள் வந்து ரொம்ப அருமையாக கூடிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்தோம்னா இந்த கட்டை நம்ம பிரிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைசஸ், ஃபிசியோதெரப்பி, மூவ்மெண்ட்ஸு, சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ இருக்கிறதுலே சிம்பிளான ட்ரீட்மெண்ட் வந்து அன்டிஸ்பிளேஸ் ஃப்ராக்சருக்கு இந்த மாதிரி மாவு கட்டு போடுறது தான் நல்ல சிம்பிள் ட்ரீட்மெண்ட். இந்த மாவுக்குள்ளே இப்போ நிறைய வெரைட்டிஸ் வந்துருக்குது. அந்த ஃபைபர் கிளாஸ் காஸ்ட் போடுறோம், அந்த மாதிரியான சில மாடர்ன் ட்ரீட்மெண்ட்லாம் வந்துருக்குது. பட் எல்லாமே வந்து பேசிக்கான எல்லா ட்ரீட்மெண்ட்டு கூடிய பேசிக்கான விஷயமே என்னென்னா அந்த எலும்பு மேற்கொண்டு நகராமல் அசையாமல் பாதுகாக்கிறது தான். ஸோ இது வந்து சிம்பிளான ட்ரீட்மெண்ட். சரிங்க டாக்டர், இப்போ வந்து எலும்பு வந்து கொஞ்சம் நகர்ந்துருக்கு, கொஞ்சம் வலியாக இருக்குது, ஆனால் ரொம்ப நகரல, இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், சில சமயங்களில் இந்த மாதிரியான பேஷண்ட்ஸுக்கு மயக்க மருந்து கொடுத்து அந்த கொஞ்சம் நகர்ந்திருக்கிற ஃப்ராக்சரை கரெக்டாக பொசிஷன் பண்ணி எகைன் மாவு கட்டு போடுவோம். ஸோ இது வந்து அடுத்த சிம்பிளான ட்ரீட்மெண்ட். இது வந்து ஓப்பன் பண்ணாமல் Surgery பண்ணாமல் ஆனால் கொஞ்சம் மயக்கம் கொடுத்து வலி தெரியாமல் இழுத்து போட்டு கட்டுறதுங்கிறது வந்து அடுத்த சிம்பிளான ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நாட்டுக்கட்டு போகிறவங்களாம் வந்து கதற கதற போட்டு இழுத்து கட்டிட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ஃப்ராக்சரே பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஃப்ராக்சரை எந்த மயக்கமும் கொடுக்காம இழுத்தோம்னா ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் அனஸ்தீசியா கொடுத்து வலி தெரியாமல் அந்த பொசிஷன் வந்து கரெக்டாக பண்ணி மாவு கட்டு போகிறது வந்து அடுத்த ட்ரீட்மெண்ட். இது அதே மாதிரி தான். அப்படி பண்ணிட்டாலுமே கூட நம்ம அனதர் ஒரு 4 to 6 weeks time வந்து அந்த எலும்பு அசையாமல் வச்சுருந்தோம்னா அந்த எலும்பு பர்ஃபெக்டாக கூடிக்கும். இது அடுத்த சிம்பிள் ட்ரீட்மெண்ட். இதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா, சில சமயம் கொஞ்சம் நகர்ந்துருக்கு, ஆனால் பெருசாக நகரல, பொசிஷன் பண்ண முடியுது, ஆனால் பொசிஷன் பண்ணாலும் அது கரெக்டாக நிற்கலை, மூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து கே வயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன கம்பிகள் மூலமாக அதை வந்து பொருத்துவோம். இதுவும் வந்து பெரிய சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் கிடையாது. மயக்கம் கொடுத்து பண்ணுறதானால் கூட பெருசாக ஓப்பன் பண்ணுறதோ பிளட் லாஸோ இல்லாத ஒரு சிம்பிளான டெக்னிக் இது. எலும்பை வந்து ட்ராக்ஷன் கொடுத்து ரெடியூஸ் பண்ணி கே வயர்ஸ்னு சொல்லிட்டு சின்ன கம்பிகள் இருக்கும், அந்த வயர்ஸ் மூலமாக அந்த எலும்பில் பர்ஃபெக்டாக பொருத்திட்டோம்னா அந்த எலும்பு பர்ஃபெக்டாக கூடிடும். ஸோ இது யூஸ்வலாக யாருக்கு பண்ணுவோம்னா சின்ன குழந்தைகளுக்கு பண்ணுவோம். ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் வந்து உடஞ்சி கொஞ்சம் நகர்ந்து வருவாங்க. அவங்களுக்கு பெரிய பிளேட்லெட்லாம் போட வேண்டிய அவசியம் இருக்காது, போடவும் முடியாது சின்ன எலும்பாக இருக்கிறதுனால. ஸோ அந்த மாதிரியான ஃப்ராக்சர்ஸை இந்த மாதிரி கேவர்ஸ் மூலமாக ரெடியூஸ் பண்ணி அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அது 3 to 4 weeks வச்சிருந்தோம்னா அது எலும்பு கூடிடும். ஸோ இது அடுத்தது. இதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் பிளேட்டிங். அதாவது ஆக்டிவாக இருக்கிறவங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, காலேஜ் போகிற பசங்க இருக்காங்க, அல்லது வேலைகள் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ரொம்ப நாள் வந்து கட்டு போட்டோ அல்லது இந்த மாதிரி கம்பிகள் வச்சோ அந்த எலும்பை வந்து அசையாக வச்சுருக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நகர்ந்த ஃப்ராக்சர்ஸு, அதாவது அன்ஸ்டேபிள் ஃப்ராக்சர்ஸ், கொஞ்சம் ஆக்டிவான ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வந்து பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா பிளேட்டிங் பண்ணுறது. ஸோ இந்த பிளேட்டிங் என்ன பண்ணோம்னா அந்த இடத்த எலும்பு உடஞ்ச இடத்த மட்டும் சின்னதாக ஓப்பன் பண்ணி அந்த எலும்பை பர்ஃபெக்டாக பொருத்தி, இப்போ அதுக்குன்னு நிறைய லேட்டஸ்டான பிளேட்ஸ் எல்லாம் வருது. Locking plates, variable angle plates, இல்லை டைட்டானியம் பிளேட்லேயே கூட வருது. இந்த மாதிரி பிளேட்லாம் வச்சு அந்த எலும்பை பர்ஃபெக்டாக பொருத்திட்டோம் அப்படின்னா அந்த எலும்பு அழகாக உடையிறதுக்கு முன்னாடி எந்த பொசிஷன் இருந்துச்சோ அந்த பொசிஷனில் அழகாக செட் ஆயிடும். ஸோ ஒன்ஸ் அந்த எலும்பை பொருத்திட்டோம்னா என்னென்னா அதுக்கு மேலே அது நகராது. ஏன்னா எல்லாமே லாக்கிங் பிளேட்லாம் போட்டு பொருத்திட்டோம்னா அந்த எலும்பு பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆயிரும், மூவ்மெண்ட்டே இருக்காது. ஸோ அப்போ வந்து என்னென்னா எலும்பை பொருத்திட்டதுனால நீங்கள் வந்து அந்த Wrist ஜாயிண்ட் மூவ்மெண்ட் பண்ணலாம், ஃபிங்கர் மூவ்மெண்ட்ஸ் பண்ணலாம், எல்போ மூவ்மெண்ட் பண்ணலாம், ரொட்டேஷன் பண்ணலாம். ஸோ சீக்கிரமாக you can go back to your normal work. So கையை வந்து நம்ம வந்து சீக்கிரமாக மூவ்மெண்ட்ஸ் பண்ணுறது மூலமாக இந்த கையோட சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், ஸ்டிஃப்னஸ் வராது. ஸோ நீங்கள் சீக்கிரமாக வந்து உங்களுடைய வேலைகளை பண்ணலாம். நான் இங்கே ஆப்ரேட் பண்ணுற பேஷண்ட்லாம் பார்த்தோம்னா ஒரு 10 டேஸ் வரைக்கும் கையை ரெஸ்ட்டில் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவோம். 3 வீக்ஸ் கழித்து வந்து ப்ரஷ் பண்ணுறது, இந்த கையில் சாப்பிட்றது, ட்ரெஸ் மாற்றுறது, இந்த மாதிரி அவங்களோட ரொட்டீன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கையில் பண்ண விட்ருவோம். ஸோ ஒரு 6 வீக்ஸ் 12 வீக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து அவங்க வண்டி ஓட்டுறது, ரெகுலர் ஒர்க்கு, ஆஃபீஸ் போகிறது, எல்லா ஒர்க்குமே வந்து கொஞ்சம் ஏர்லியாக பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி going back to normal work அப்படிங்கிறத வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணுற பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஸ்டிஃப்னஸ் வராது, மூமெண்ட்ஸ் வந்து ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மூமெண்ட்ஸ் வந்து ப்ரிசர்வ் ஆகும். ஸோ இந்த மாதிரியான லேட்டஸ்ட்டான சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. அது வந்து என்னென்னா, அந்த உடஞ்சி எலும்பு வந்து முன்னால் நகர்ந்திருந்தாலும் சரி பின்னால் நகர்ந்திருந்தாலும் சரி எல்லா பக்கங்களுக்குமே பட்டர்ஸ் பிளேட்டிங் போட்டு அந்த எலும்பை பர்ஃபெக்டாக பொறுத்துறது மூலமாக நம்ம வந்து கையோட ஃபங்க்ஷனை சீக்கிரமாக நார்மல் கொண்டு வரலாம். இது வந்து லேட்டஸ்டான ட்ரீட்மெண்ட். இதுலேயே வந்து இன்னும் சில ரொம்ப நொறுங்கிருச்சுன்னு வைங்களேன், சில சமயம் வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்டல் ஆகுது, கையை ஊனிடுறாங்க. அந்த எலும்பு பார்த்தோம்னா இந்த எலும்பெல்லாம் சில சமயம் 10-20 பீஸாக நொறுங்கியிருக்கும். நீங்கள் வந்து தனித்தனியாக அந்த ஓப்பன் பண்ணால் அது எல்லாமே கையில் 4-5 பீஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரியான சிவியர்லி கம்யூனிட்டட் ஃப்ராக்சர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி எலும்புகளை வந்து இம்மீடியட்டாக ஓப்பன் பண்ணக்கூடாது, அது கொஞ்சம் டிலேடாக நம்ம ஆப்ரேட் பண்ணி பண்ணலாம். அதில் இப்போ பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் என்னென்னா எக்ஸ்டர்னல் ஃபிக்ஸேட்டர்னு சொல்லுவோம். எக்ஸ்டர்னல் ஃபிக்ஸேட்டர் அப்படிங்கிறது ஓப்பனே பண்ணாமல் வெளியிலிருந்து சில கம்பிகள் மூலமாகவும் கனெக்டிங் ராட்ஸ் மூலமாகவும் அந்த எலும்போட பொசிஷனை பர்ஃபெக்டாக வச்சு அதை அப்படியே அந்த பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு பேர் எக்ஸ்டர்னல் ஃபிக்சேஷன் ட்ரீட்மெண்ட் பேர். அந்த ட்ரீட்மெண்ட்லேயும் வந்து எலும்பு நல்லா கூடும். ஸோ யூஸ்வலி வந்து இந்த எக்ஸ்டர்னல் ஃபிக்சேஷன் போட்டோம்னா ஒரு 6 to 8 வீக்ஸ்க்கு அந்த எக்ஸ்டர்னல் ஃபிக்சேட்டர் அப்படியே மெயின்டைன் பண்ணி எலும்பு நல்லா செட் ஆனதுக்கப்புறம் தான் அதை ரிமூவ் பண்ணணும். ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட். இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது என்னென்னா, இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சின்ன எலும்பும் பெரிய எலும்பும் சேர்கிற இடம் வந்து அந்த ஜாயிண்ட் வந்து சில சமயம் சில பேருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆயிரும். ஸோ அது வந்து இன்ஃபீரியர் ரேடியோல்னார் ஜாயிண்ட் டிஸ்லொகேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த ஜாயிண்ட் வந்து ஸ்டேபிளாக இல்லை அப்படின்னா அந்த ஜாயிண்ட்டை நம்ம ஸ்டெபிலைஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது வந்து ஒன்ஸ் இந்த பெரிய எலும்பை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன எலும்பு ஸ்டேபிளாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டெபிலிட்டி இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடிஷ்னல் ப்ரொசீஜர்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப சிவியராக இன்ஜுரியான பேஷண்ட்ஸுக்கு. ஆனால் சிம்பிளான distal radius fractures பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு மாவு கட்டிலேயே நம்ம சரி பண்ண முடியும். அதுக்கும் இல்லைன்னா சில சமயம் இந்த கேவர்ஸ் மூலமே சரி பண்ண முடியும், அல்லது பிளேட்டிங் மூலம் சரி பண்ண முடியும். ஸோ எனிவே நம்மளோட எய்ம் என்னென்னா அந்த எலும்பு பர்ஃபெக்டாக பொருத்தணும், அந்த கையை வந்து சீக்கிரமாக நார்மல் வேலைகளை செய்ய வைக்கணும், அந்த கையோட மூமெண்ட்ஸ் வந்து பழையபடி வர்ற மாதிரி பண்ண வைக்கணும். இதெல்லாம் நம்முடைய இந்த ட்ரீட்மெண்ட்டோட எய்ம்ஸ். ஸோ இப்போ இதையெல்லாம் இவ்வளோ தூரம் நம்ம இத்தனை மாடர்ன் மெடிசன் சொன்னாலுமே கூட ஒரு சிலர் வந்து இன்னும் பழைய மெத்தடாலஜியில் வந்து நாங்கள் வந்து நாட்டுக்கட்டு போகிறோம், அது போகிறோம் இது போகிறோம்னு சொல்லிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேரை பார்க்குறோம், நாட்டுக்கட்டுலாம் போயிட்டு இங்கே வருவாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க, சார் ரொம்ப டிஸ்பிளேஸ் ஆகிருக்கு ஆப்ரேட் பண்ண சொல்லுவாங்க. இல்லைங்க நாங்கள் நாட்டுக்கட்டு வரோம்னு போவாங்க. போயிட்டு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி திரும்பி வருவாங்க, எலும்பு வேறு பொசிஷனில் மாறி கூடிரும். ஸோ அதுக்கு பேர் மால் யூனியன் சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த Fracture வந்து பர்ஃபெக்டாக பண்ணலைன்னா இது வேறு பொசிஷனில் தான் போகும், கரெக்டாக நிற்காதுன்னு தெரியும். ஆனால் அதையும் தாண்டி போகிறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மால் யூனிட் ஆகி வேறு பொசிஷனில் எலும்பு செட் ஆகி அதுக்கப்புறம் வருவாங்க, 3 மாதம் 4 மாதம் கழிச்சில் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு அந்த எலும்பை உடச்சி எந்த பொசிஷனில் வேறு மாதிரி கூடியிருக்கோ அந்த பொசிஷன்லேருந்து அந்த எலும்பை பிரித்து கொண்டு வந்து மறுபடியும் பழைய பொசிஷனில் வச்சு அதை பிளேட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுங்களுக்கு வந்து டபுள் ஒர்க்கு. இதே வந்து எலும்பு உடஞ்சோன்னே அது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சிம்பிளான வேலையை அதை பண்ணிடுவோம். ஆனால் இந்த மாதிரி மால் யூனிட்டான ஃப்ராக்சர்ஸ்க்கு மறுபடியும் அதில் பல வேலைகள் பண்ணி கொண்டு வரது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க், சொல்லப்போனால் டபுள் ஒர்க், உடைக்கிறது ஒன்று, அப்புறம் மறுபடியும் சேர்த்துறது ஒன்று. இந்த மாதிரி அப்புறம் வந்து என்னென்னா இதில் ரிசல்ட்ஸ் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. ஒரு புதுசாக Fracture பேஷண்ட்டை ஆப்ரேட் பண்ணி பர்ஃபெக்டாக பண்ணி அவங்க நார்மலாக கொண்டு வரதுக்கும் இந்த மாதிரி 3-4 மாதம் விட்டுட்டு, ஏன்னா அதில் வந்து பார்த்தோம்னா ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ்லாம் வந்துடும், விரல் ஃபுல்லாக மடக்க முடியாது, வளைஞ்சிருக்கும், மணிக்கட்டு மடக்க முடியாது. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமான வேலை. ஸோ அதனால் இந்த மாதிரியான மணிக்கட்டு முறிவுகளுக்கு ரொம்ப எளிய, ரொம்ப சிம்பிளான, ரொம்ப நல்ல மாடர்ன் ட்ரீட்மெண்ட் எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது, நம்ம ஊர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்க்கு தேவைப்படுவவங்க வந்து உடனடியாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு அறிவியல் பூர்வம் இல்லாத வைத்தியங்களுக்கு போய் கையை வந்து சிரமத்துக்கு உள்ளாக்கிறாதீங்க. ஸோ இந்திய மருத்துவம் வந்து பல ஆயிரக்கணக்கான பேரோட வாழ்க்கையை வந்து ரொம்ப திருப்பங்களை உண்டாக்கி இருக்குது. நிறைய பேர் வந்து பழையபடி நார்மலான வேலைக்கு போகிறாங்க. ஆகவே நண்பர்களே, உங்கள் குடும்பத்திலோ உங்கள் உறவினர்கள் மத்தியிலோ நண்பர்கள் மத்தியிலோ இந்த மாதிரியான distal radius fractureனு ஆச்சுன்னா உடனடியாக நவீன மருத்துவத்துக்கு வந்து ரொம்ப எளிதாக இந்த முறிவை வந்து சரி பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அறிவியல் இல்லாத வழிகளில் போனால் வந்து சிரமங்கள் அதிகம். இப்போ நவீன அறிவியல் உங்களை எல்லா விதமான நவீன முறைகளையும் கொண்டு உங்களுடைய கைகளை நல்லா பண்ணுறதுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயம் நிறைய பேரை சேரட்டும். நன்றி, வணக்கம்.